ஹாய் அண்ணா, குட் நைட். அண்ணா ரஞ்சித் அண்ணா, நான் அதில் யூடியூப்ல இருக்கும் மேலே மெசேஜ் வந்ததுன்னா சரி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். சாப்பிட்டாச்சா அண்ணா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அண்ணி என்ன பண்ணுதாங்க? என்ன சாப்பாடு அண்ணா? மதியம் உள்ள சாப்பாடு தான். விவசாயி. லைக் டன் சகோதரி. ஓகேண்ணா. வேறு ஏதோ வருது. விவசாயம் கேவலமா? ஐயோ, கேவலம்னு யாருப்பா சொன்னா? சகோதரி தங்கச்சிமா, அண்ணா வேலைக்கு போய் வீட்டுக்கு போய் கொண்டு இருக்கிறேன். அப்படியாண்ணா, சரி சரி. வேலை எங்க? ஒரே நிமிஷம். ஓ, வேலூர்லையா? சரிண்ணா சரிண்ணா. வேலை எப்படி போயிட்டு இருக்குண்ணா?
விஜயகுமார் ஏன்பா சிரிக்க? கரெக்டாக ஒன் ஹவர் தான்ப்பா Live. சரியா? பதினோரு மணிக்கு முடிச்சிருவேன். இப்போ டைம் என்ன? பத்தரை, பதினொன்னே கால் வரைக்கும் தான் Live. ரொம்ப நேரம்லாம் கிடையாது. கரெக்டாக முக்கால் மணி நேரம் மட்டும்தான். லைக் போடணுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலே கோவப்படாத, நான் ஒழுங்காக பேசுகிறேன், கோவப்படாமல் பேசு. ஓண்ட நான் கோவப்படணும்னு எனக்கு என்ன இதா? என்னோடய லைவுக்கே வராதன்ட்டேன். சரியா? பார்ப்பேன், ஒரு ஒரு செகண்டு டைம் அவுட் பண்ணி விட்ருவேன். உன்னிட்ட நான் என்ன எதுக்கு ஒழுங்காக பேசணும் சொல்லு? நீ யார் உன்ட நான் இது பண்ண? தயவு செய்து என்னோடய லைவுக்கு வராத, வெளியில் போ. ஓகேவா? நீ ஒழுங்காகவும் பேசண்டா, ஒழுங்கு இல்லாமல் பேசண்டா. ஓகேவா? கிளம்பி போயிட்டே இருக்கலாம். என்னது? இதுக்கப்புறம் உன்னை கழுவி கழுவி ஊற்றுவேன். வேணாம். எவ்வளவு டைம் ஆஃப் பண்ணுகிறாயோ முக்கியமான போயிட்டு இருக்கும். பரவாயில்ல. சரியா? பொம்பளை கிறுக்கல்ல வல்ல பிளாக் ஆக போகுது. ரொம்ப நன்றி. நீ பேசு, இதுக்கப்புறம் பேசு, நான் பேசுகிறேன். பரவாயில்ல, பிளாக் ஆனாலும் நோ ப்ராப்ளம். சரியா? நான் வருத்தப்படல. நீ பிளாக் பண்ணிடுவேன்னு பயப்படேன்னு நினச்சியோ? என்னோட லைவுக்கே வராதன்ட்டேன். நீ ஒருத்தங்களை குறை சொன்ன. சரியா? என்ன பே சொல்லியிருந்தா ஓகே. இன்னொருத்தங்களை குறை சொல்லிட்டு என்னோட லைவுக்கு திருப்பி வந்து பேசுகிற பாரு, வெக்கமா இல்லை உனக்கு? வெளியில் போகலாம். ஓகே.
பரவாயில்லடே. என்னை கழுவி கழுவி ஊத்துனா நீ ஒன்றும் குறுக்க வந்து உள்ளண்டா, மூடிட்டு போகலாம். சரியா? தேவையா? தானா வந்து வெளியே வந்து வெளியில் போகணுமா? என்ன நீ அவமானப்படுத்தியிருந்தா கூட ஒன்றும் இல்லை. சரியா? யா ஏதோ ஒரு ஐடியா நீ சொன்ன, அதுக்காண்டி உனக்கு டைம் அவுட் கொடுத்தேன். திருப்பி உள்ளே வர பாரு. உன்னெல்லாம் என்னத்தை கொண்டு அடிக்கனே தெரியலப்பா. போ. வா வா இதயமே நான் கங்கை கூட வற்றி போகும். வா இதயமே. இன்னொரு இருபதே நிமிஷம் தான் Live. கமெண்ட் போடுறதா இருந்தால் போடலாம், இல்லை லைவை கட் பண்ணிவிட்டு ஃபோனை பார்த்துட்டு அப்படி தூங்க போகிறோம். யூடியூப் சேனல் பார்த்துட்டு.
வாங்க ஸ்ரீ, என்றும் அன்புடன் சேலத்தில் இருந்து. ஸ்ரீ பூலோகம் மங்கைக்கு இனிய இரவு வணக்கம். ஓகே ஸ்ரீ, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? தமிழ் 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 தங்கமே தமிழ். கால் லைக் போட்டாச்சு. சுவாமி மட்டும் ஒரு காணொளியில் பார்க்கலாம். சரி சரி, முடியும் பொழுது நல்ல பொழுதாக விடியட்டும். ஓகே ஓகே ஸ்ரீ, ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.
தப்பான கமெண்ட் உள்ள வந்தாலே டைம் அவுட்டுப்பா, சரியா? கரெக்டான ஒரு கால் மணி நேரம் தான். எல்லாரும் வந்தா Live, இல்லை அப்படின்னா நல்லா தூக்கம். தூக்கம் எங்க? ஹாய்ப்பா.
அக்கா சொல்லுங்கப்பா. சொல்லுங்க சொல்லுங்க, அழைத்து சொல்லுங்க சொல்லுங்க. சோதனை தீரவில்லை. முன்ன பின்ன கொசுவா எறும்பா? எறும்பு எறும்பு. பூந்தோட்டம் காவல்காரா பூ பறிக்க எத்தனை நாளா? சரிப்பா, பாய். தூக்கம் வந்துட்டு. தூக்கம் வரலன்னா நூற்றுக்கு Live போடுறேன். பாய். ஓகேவா? நூறு தூக்கம் வரலன்னா நூறு Live உண்டு. தூங்கிக்கிட்டே ஒரு Live.